தித்வா சூறாவளி புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் மேத்யூ டக்வர்த்தை இன்று கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இலங்கையின் தற்போதைய நிலவரம் தொடர்பில் இரு தரப்பினரும் இங்கு பல கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். சூறாவளி புயலால் ஏற்பட்ட பேரழிவு காரணமாக தொழில் முயற்சிகள் அழிந்து போனமை, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு போனமை, பல உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு ஏற்பட்ட சேதங்கள் மற்றும் அவை அழிவுண்டமை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது உயர்ஸ்தானிகரிடம் எடுத்துரைத்தார். உட்கட்டமைப்பு வசதிகளை மீளமைத்து மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான உதவிகளை பெற்றுத் தருமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரிடம் கேட்டுக்கொண்டார். இந்த இக்கட்டான கட்டத்தில் ஆஸ்திரேலிய குடியரசு நாட்டிற்கு பெற்றுத்தந்த உதவிகள் மற்றும் நிவாரண சேவைகளுக்காக அனைத்து இலங்கையர்களின் சார்பாகவும் ஆஸ்திரேலிய அரசாங்கத்திற்கும் ஆஸ்திரேலிய மக்களுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது தமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.